ஏசப்பா ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த இரவு வேளை நீர் எங்களுக்கு ஜெபிக்க கிருபை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இன்னைக்கு நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெப விண்ணப்பங்களை கேட்டு தேவன் பதிலை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் செய்த பாவங்கள்லாம் நீ மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்களுடைய மீறுதல்களை மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இந்த நாளை நீங்கள் எங்களை கண்மணி போல பாதுகாத்து கொடுத்தீங்களே, பிரச்சனையிலேருந்து எங்களுக்கு விடுதலை தந்தீங்களே, வியாதியிலேருந்து எங்களுக்கு சுகத்தை தந்தீங்களே, குடும்பங்களில் சமாதானத்தை கொடுத்தீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. தடைகளை உடைத்து வாழ்க்கையில வெற்றி வர பண்ண போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தை தருகின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா, வியாதியிலிருந்து நீ விடுதலை தரப்போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னைக்கு என் கூட லைவ்ல ஜெபிக்க வர ஒவ்வொருத்தருக்காண்டி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, அவங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீர் கேட்டருளும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்தோட ஜெப விண்ணப்பங்களை இன்னைக்கு செலுத்துகிறோம் சுவாமி. நீங்கள் பதிலை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும் சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. நாங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு நீர் விடுதலையை தந்தருளுவீராக. எங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து எங்களுக்கு விடுதலை தருவீராக. குடும்பங்களில் சமாதானத்தை தருவீராக. அப்பா ஏசப்பா, ஆசீர்வாதம் இல்லாத வீடுகளை நீ ஆசீர்வாதத்தை தருவீராக. ச தரித்திரத்தை எடுத்து போடுவீராக. பண தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. குடும்பங்களில் ஒற்றுமையை கட்டளையிடுவீராக. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பீராக. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீ கொண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களுக்கும் என் தேவன் பதிலை தருவீராக. என் தேவன் எங்களுக்கு பதிலை தருவீராக. ஆசீர்வாதத்தை தருவீராக. முதலாவதாக ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே. முதலாவதாக ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. சிறு குழந்தைகளுக்காண்டி உம் சமூகத்தில் வருகிற ராஜா ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு சிறு குழந்தைகளும் வந்து கரத்தில் தருகிற ராஜா தகப்பனே, அந்த குழந்தைகள் பள்ளிக்கு போகும் பொழுதும் வரும் பொழுதும் ஏசப்பா உங்கள் கரம் கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. வாகனங்களில் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே நீர் வேலி அடைத்து பாதுகாத்து தருவீராக ஆண்டவரே.
ஒவ்வொரு குழந்தைகள் படிக்கும் பொழுது நீர் ஞானத்தை தருவீராக ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு குழந்தைகளையும் உமது கரத்தில் தருகிற ராஜா. ஏசப்பா எப்படி படிக்க வேண்டுங்கிற ஞானத்தை நீர் கற்றுக் கொடுப்பீராக. உமது கரத்தில் தருகிறேன், பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். அதே போல் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வயதானவனுக்காண்டி ஜெபிக்கிற ராஜா. ஏசப்பா அந்த வயதான காலத்தில் கூட தகப்பனே அப்பா ஆறுதல் இல்லாமல் இருக்கிறாங்க ராஜா. என் தேவன் நீர் ஆறுதலாக இருந்து குடும்பங்களை ஆசீர்வதித்து தருவீராக, குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, குடும்பத்தில் சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. இந்த வயதான காலத்தில் கூட சுவாமி யாருமே இல்லாத மாதிரி தனித்து விடப்பட்டவங்களாக இருக்கிறாங்க ராஜா. என் தேவன் நீர் ஆறுதலாக இருந்து குடும்பங்களை சமாதானத்தையும் தைரியத்தையும் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். லைவ்ல இருக்கிறவங்க உங்கள் ஜெப விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்க. நம்ம ஜெபிப்போம், தேவன் அற்புதங்களை செய்வாங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல் தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏதாவது நல்ல வருமானம், அதாவது இப்போ உள்ள காலத்தில் வந்து வேலை வாய்ப்பு நல்ல வேணும், வருமானம் வேணும், அதற்காக ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே எதிர்காலத்தில் ஆண்டவரே ஒரு நல்ல வேலையை நீ கட்டளையிடுவீராக ஆண்டவரே. நேற்றைய தினத்தில் ஒரு மூணு பேர் ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பியிருந்தாங்க, நல்ல வேலை வேண்டி. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா ஒரு நல்ல வேலையை நீ தருவீராக ஆண்டவரே. அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க எதிர்பார்க்குற வேலையை நீ தந்து அருளுவீராக ஆண்டவரே. அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம். அவங்க வேலைக்கு முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க ராஜா அந்த பிரதர். ஏசப்பா எந்த ஒரு வேலையுமே கிடைக்கலையே, எங்கே போனாலும் தடையாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க ராஜா. என் தேவன் நாங்கள் இன்னைக்கு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஏசப்பா ஒரு நல்ல வேலையை நீ ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. நல்ல சம்பளத்தில் நல்ல வேலையை நீ ஏற்படுத்தி கொடுப்பீராக. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ நல்ல சம்பளத்தில் ஏசப்பா ஒரு நல்ல வேலை அவங்கள தேடி வருவதாக. அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். வீட்டில் இருக்கிற தடைகள் நீங்கி என் தேவன் ஏற்ற வேலையை கொடுப்பீராக ஆண்டவரே. நல்ல சம்பள உயர்வை நீ தந்து அருளுவீராக ஆண்டவரே. அது நிமித்தம் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அது நிமித்தம் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. உம்மை நம்பி இருக்கிற நாங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டோம். உம்மை நம்பி இருக்கிற நாங்கள் கண்ணீர் வடிக்க மாட்டோம். என் தேவன் நல்ல வேலையை கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுத்து நீ ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீ ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல் ஒரு சிஸ்டர், அதாவது வீட்டில் வந்து பிரிவினை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ஏதோ சண்டை நிமித்தம் பிரிந்திருக்காங்க.
அதற்காக ஜெபிப்போம். ஏசப்பா சமாதானத்தை தந்து அருளுவீராக ஆண்டவரே. அவங்க வீட்டுக்காரோட இருதயத்தில் நீ பேசுங்க ராஜா. இந்த நேரத்தில் உங்கள் அன்பு அவருக்கு வெளிப்பட வேண்டும் ஆண்டவரே. உங்கள் உண்மையான அன்பு அவர் இருதயத்தில் வெளிப்பட வேண்டும் ராஜா. ஏசப்பா அந்த பிரிவினை வேண்டாம் ராஜா. அவங்க பிரிவின் நிமித்தம் குழந்தைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, இயேசுவின் நாமத்தில் நீ மனம் இறங்குவீராக ஆண்டவரே. அந்த குமார் ஆண்டவரே, பிரதர் உள்ளத்தில் நீங்கள் பேசுங்க சுவாமி. ஏசப்பா குடும்பங்கள் சமாதானமாக ஒன்றிணைந்து வாழும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். நீர் அற்புதங்களை செய்யுங்க ராஜா. எங்கள் ஜெபத்தை கேட்டு எந்த குடும்பத்தில் சமாதானத்தை தந்தருள்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் சமாதானத்தை தந்ததுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அதே போல் மறுபடியும் நான் நேற்றைக்கும் ஜெபித்தேன், இன்றைக்கும் ஜெபிக்கிறேன். அந்த சிஸ்டர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. பதினெட்டு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க. நீங்கள் என் கூட சேர்ந்து அந்த சிஸ்டருக்காண்டி ஜெபிங்க. தேவன் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவாங்க. ஏசப்பா அந்த சிஸ்டர் உங்கள் சமூகத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா பதினெட்டு வருடங்கள் எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ கண்ணீர்களை தாண்டி வந்திருக்காங்க ராஜா. இன்னும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க ஜெபிக்கிறாங்க. என் தேவன் பெரிய கிரியைகளை செய்வீராக, கர்ப்பத்தின் கனியை தந்து அருள்வீராக ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் விசுவாசத்தோடு இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம், ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. உங்கள் கிரியை நடப்பதாக ஆண்டவரே. கிரியை செய்வீராக. கிரியை செய்கின்ற தேவன் இயேசுவின் நாமத்தில் உடல்ல இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்தோடு அற்புதத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறோம். நீர் அற்புதங்களை செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல் இப்போ உள்ள சுச்சுவேஷன் கடன் பிரச்சனை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக அழுத்திட்டு இருக்கிறது. ஸோ அதற்காக விசேஷமாக ஜெபிக்கணும். ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, அப்பா என் கூட லைவ்ல ஜெபிக்கிற ஒவ்வொரு நபருக்காண்டு ஜெபிக்கிற ஆண்டவரே, இதில் சிலர் வந்து கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க ராஜா. இந்த கடன் பிரச்சனை மாட்டின நிமித்தம் குடும்பத்தில் உண்மையான அன்பு இல்லை, குடும்பத்தில் ஒரு சிரிப்பு இல்லை, குடும்பத்தில் ரொம்ப பண கஷ்டம். இயேசுவின் நாமத்தில் அப்பா அந்த பண பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிரதர் சிஸ்டருக்காண்டி உங்கள் சமூகத்தில் வருகிற ராஜா, இயேசுவின் நாமத்தில் எந்த கடன் பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டு லோனாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா வாரச்சிட்ட குழு இப்படி எந்த ஒரு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவன் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை தருவீராக, ஒரு வழியை திறந்து கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கடனின் நிமித்தம் குடும்பங்களில் சமாதானம் இல்லையே, கடனின் நிமித்தம் குடும்பத்தில் உண்மையான அன்பு இல்லையே, கடனின் நிமித்தம் ஒரு ஆண்டவரே ஒரு பாசம் இல்லாமல் போகுதே ராஜா. இயேசுவின் நாமத்தில் கடன் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிரதர் சிஸ்டருக்காண்டி உங்கள் சமூகத்தில் வருகிற ராஜா, இந்த கடன் பிரச்சனை, இந்த கடன் பாரம், இந்த கடன் மன அழுத்தம், இது நிமித்தம் மூளை பாதிக்கப்படுகிறது ராஜா, இருதயம் பாதிக்கப்படுகிறது ராஜா. அதாவது வாய் வார்த்தை விடுறாங்களே சுவாமி, அது நிமித்தம் மனசு நொங்குப்படுகிறது ராஜா. இயேசுவின் நாமத்தில் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருவீராக, விடுதலை தருவீராக, உயர்த்துவீராக, கடனை அடைக்கக்கூடிய வழியை ஏற்படுத்தி கொடுப்பீராக.
இயேசு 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 இயேசு, எல்லாமே இயேசு. எந்த வாழ்க்கையில் எல்லாமே இயேசு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கடன் பிரச்சனையை அடைக்க கிருபை செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்கள் மேலே விசுவாசம் வச்சு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. என் தேவன் திறந்த வாசலை கட்டளையிடுவீராக, திறந்த வாசலை கட்டளையிடுவீராக. ஹalleluya. ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீர், ஆசீர்வதிப்பீர், ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஆமென். லைவ் வரக்கூடியவங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்க, நம்ம ஜெபிப்போம் கண்டிப்பாக. கிரண் கிரண் பிரதருக்காண்டி ஜெபிக்கலாம். ஏசப்பா, கிரண் பிரதர் உங்க சமூகத்தில் தருகிற ராஜா ஆண்டவரே, அவங்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க ராஜா, அப்பா எதிர்காலம் என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறதுன்னு தெரியல சுவாமி. இந்த நேரத்தில் கிரண் பிரதர் அவங்க சமூகத்தில் கொடுக்குற ராஜா. ஏசப்பா, அவங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க ராஜா. குடும்பத்தில் அவங்க சமூகத்தில் வைக்கிறோம் ராஜா. ஏசப்பா, நல்ல வருமானத்தை பெருக பண்ணுவீராக ஆண்டவரே. வீடுகளில் சமாதானத்தை தந்து அருளுவீராக ஆண்டவரே. ஏசப்பா, போக்கிலும் வரத்திலையும் உமது கரம் கூட இருப்பதாக ஆண்டவரே. உமது அக்னி சுவாலையில் மறைத்து கொள்வீராக ஆண்டவரே. தினமும் நீங்கள் அவங்ககிட்ட பேசுவீராக ஆண்டவரே. வேதத்தை வாசிக்கும் போது ஜெபிக்கும் போது என் தேவன் அவங்க கூட நீ பேசுவீராக ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நீர் கிரண் பிரதர் குடும்பத்தை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா, எதிர்காலத்தை குறித்து பயப்படாதபடி, எதிர்காலத்தை குறித்து கலங்காதபடி என் தேவன் அவர்கள் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஹalleluya. லைவ்ல வரவங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்க, நாம் ஜெபிக்கலாம். அதே போல் ஜோஸ்லின் ஜோஸ்லின் பிரதர் நம்ம சமூகத்தில் வருகிற ராஜா தகப்பனே ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா, அவன் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். தேவைகளை சந்திங்க ராஜா. எவ்வளோ தேவைகள் இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவனை சந்திப்பீராக ஆண்டவரே. தடைகளை உடைக்கின்றவர், குடும்பத்தில் உள்ள தடைகளை உடைப்பீராக. குடும்பத்தில் சமாதானம் இல்லாத பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிற ஆண்டவரே, விடுதலை கொடுப்பீராக. குடும்பங்களில் சமாதானம் நிலவுவதாக ஆண்டவரே. ஆமென். ஹalleluya. ஜங்கோரோ ஜங்கோரோன்னு ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க. எங்கேருந்து அனுப்பியிருக்காங்கன்னு தெரில. ஸோ பிரதர் ஜங்கோரோக்காண்டி ஜெபிப்போம். ஏசப்பா, பிரதர் ஜங்கோரோ உங்க சமூகத்தில் தருகிறோம் சுவாமி. ஏசப்பா, வெளிநாடுகள்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. தேவன் அற்புதங்களை செய்வாரா? தேவன் அற்புதங்களை செய்வார். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படும். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். உங்கள் மனதில் உள்ள கவலைகள் துடைக்கப்படும். உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வரும். வியாதிகள் நீங்கும். குடும்ப சூழ்நிலைகள் மாறும். ஏசப்பா அவங்க கையை பிடிச்சி உங்களை வழி நடத்தி செல்வாங்க. நீங்கள் மனசை தளராதீங்க, விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் உங்களை வழி நடத்தி செல்வார். ஹalleluya.
லைவை பார்க்கக்கூடியவங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்க. நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா, உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. இருதயத்தை இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கின்றவரே, இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கின்றவரே, என் தேவன் எங்களுடைய இருதயத்தை கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. இருதயங்கள் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட நிலைமையாக இருக்கிறது ராஜா. இருதயத்தில் வேறு வழி இல்லையே ராஜா. இருதயத்தில் இதற்கு மேலே வலி தாங்க முடியாது ராஜா. என் தேவன், என் தேவன் எங்கள் கண்ணீரை துடைப்பீராக, எங்கள் கண்ணீரை துடைப்பீராக அப்பா. ஸ்தோத்திரம். கண்ணீரை துடைப்பீராக ஆண்டவரே. எதிர்காலத்தை குறித்து நாங்கள் கலங்காதபடி, எதிர்காலத்தை குறித்து நாங்கள் குழம்பாதபடி என் தேவன் எங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவீராக. ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஜெபிக்க நேரத்தை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. ஜெபிக்க நேரத்தை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களுடன் நீ பேசி கொண்டு இருக்கின்ற அதற்காக உமக்கு நன்றி. இன்றைக்கு நாங்கள் ஜெபித்த ஜெப விண்ணப்பங்கள் உங்கள் சமூகத்தில் வந்து அடைந்ததற்காக உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் அற்புதத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறோம். என் தேவன் பெரிய அற்புதங்களை செய்வீராக. நீ பெரிய அற்புதங்களை செய்வீராக, பெரிய அற்புதங்களை செய்வீராக. இன்றைக்கி என் கூட என் லிஸ்ட்டில் ஆண்டவரே, என் வீடியோவில் ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பின ஒவ்வொரு பிரதர் சிஸ்டம் சமூகத்தில் காட்டுக்கிற ஆண்டவரே, அந்த ஜெப விண்ணப்பங்களும் சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. சிலர் சமாதானம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சிலர் நிலையான வருமானம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சிலர் அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சிலர் திருமணம் ஆகலை, சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படி நிறைய ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பியிருக்கு. அவை எல்லாவற்றிற்காக உங்கள் சமூகத்தில் வருகிறார் ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, எங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்டு என் பெரிய சுகத்தை தந்தருளுவீராக, பெரிய சுகத்தை தந்தருளுவீராக. கடன் பிரச்சனை விடுதலை கொடுப்பீராக, குடும்பங்களை சமாதானத்தை தருவீராக. பிரிவினை ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறேன். பயமுறுத்தலை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறேன். என் தேவன் பெரிய அற்புதங்களை செய்வீராக, நீர் அற்புதங்களை செய்வீராக. நாங்கள் அற்புதத்துக்கு காத்து கொண்டிருக்கிறோம் சுவாமி, நாங்கள் அற்புதத்துக்கு காத்து கொண்டிருக்கிறோம். என் தேவன் பெரிய அற்புதங்களை செய்வீராக, என் தேவன் பெரிய அற்புதங்களை செய்வீராக. நீர் அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், ரெண்டு பேர் லைவை பார்க்குறீங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க?
ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய ஊர் திருநெல்வேலி பிரதர். நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு உங்கள் ஊரை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் சொல்லுங்கள், அது பிறருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அற்புதம் செஞ்சுருப்பாங்க, அந்த அற்புதம் ஒருத்தருக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் அந்த அற்புதத்தை சொல்லும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஸோ உங்களுடைய ஊரை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய சாட்சி இருந்தாலும் சொல்லுங்கள். லைவில் வரக்கூடியவங்க ஜெப விண்ணப்பங்களையும் தெரியப்படுத்துங்க. நாம் தொடர்ந்து ஜெபிக்கலாம். தேவன் இது வரைக்கும் நம்மளுக்கு அற்புதங்களை செஞ்சுருக்காங்க. ஸோ இனியும் செய்வாங்க. ஸோ அதனால் உங்கள் ஊரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். அப்படி உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் தெரியப்படுத்துங்க. தேவன் வல்லவராக இருக்கிறார், உங்கள் சூழ்நிலையில் மாற்றி கொடுப்பார். ஸோ மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா, உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. நாங்கள் அற்புதத்துக்கு காத்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அற்புதத்துக்கு காத்து கொண்டிருக்கிறோம். என் தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீர். என் தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நீர் அற்புதங்களை செய்ய போகிற கிருபைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் வெறுமையாக போக மாட்டோம். எங்களுடைய வாழ்க்கை வெறுமையாக போகாது. எங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். என்னுடைய சூழ்நிலைகள் மாறும். வியாதியிலேருந்து விடுதலை தர முடியும். விபத்துலேருந்து பாதுகாக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் ராஜா. உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் ராஜா. நீர் அற்புதங்களை செய்வீராக, நீர் அற்புதங்களை செய்வீராக. இன்னைக்கு ஜெபித்த ஜெப குறிப்பு அனைவரும் பதிலை தந்தருளதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் பதிலை தரப்போகிற கிருபைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் தேவன் பெரிய அற்புதங்களை செய்வீராக, ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹாய் பிரதர் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் பிரதர் அண்ட் சிஸ்டர். உங்கள் வீட்டு பையனாக நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டாக நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நாளை காலை லைவில் சந்திக்கலாம். Bye brother and sister.